மலை உச்சியில் இருந்த கோவில் மண்டபத்தில் கட்டப்பட்ட sikkandar dharga தொல்லியல் துறையின் ஆதாரத்தை அளித்த திமுக. theepathoon ஏரியாவையே சிக்கந்தர் தர்காவுக்கு ஒதுக்க போடப்பட்ட பகீர் திட்டம். அரசாணை தயாரானதால் விழித்துக் கொண்ட முருக பக்தர்கள். மொத்த பின்னணியும் அவுட்டானது. வணக்கம் நண்பர்களே. thiupparankuntram theepathoon விவகாரத்தில் திமுக தீபம் ஏற்ற தடை போட்டதின் பின்னணியில் அவர்களின் வாக்கு வங்கி அரசியல் இருக்கிறது என்று கூறப்படும் நிலையில் இதன் பின்னணியில் இன்னொரு அதிர்ச்சி சம்பவம் நடைபெற்றுள்ளது. அதன் காரணமாகவே இத்தனை காலமும் தீபத்தூணை கண்டுகொள்ளாமல் இருந்த முருக பக்தர்கள் இப்போது அதை கையில் எடுத்திருப்பதோடு அதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள் என்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. அப்படியென்றால் இது பின்னணியில் என்ன நடந்தது என்று விசாரித்த போது, இந்த theepathoon மலை உச்சியில் உள்ள சிக்கந்தர் தர்காவுக்கு சற்று கீழ்ப்புறத்தில் அமைந்திருக்கிறது. அதனால் அந்த சுற்று வட்டாரத்தை அப்படியே சிக்கந்தர் தர்காவுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று சில இஸ்லாமிய புள்ளிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அணுகி கோரிக்கை வைத்துள்ளார்கள். இதன் காரணமாகவே திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதிலிருந்து அதற்கான நேரத்தை பார்த்து வந்த மு க ஸ்டாலின் சமீபத்தில் தான் அமைச்சர் சேகர் பாபுவை அழைத்து அறநிலைத்துறையில் உள்ள திமுகவை சேர்ந்த அதிகாரிகளை வைத்து சிக்கந்தர் தர்காவை சுற்றியிருக்கும் பகுதிகளை அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யுமாறு கூறியிருக்கிறார். அதோடு அதன் அருகில் இருக்கும் theepathoon நீண்ட காலமாக பயன்படுத்தப்படாமல் இருப்பதால் அதையும் தர்கா இடத்தோடு சேர்த்து விடுங்கள் என்று கூறியுள்ளார். இதையடுத்து அது குறித்த ஒரு அரசாணை தமிழக அரசு தயாரித்திருக்கிறது. குறிப்பாக thiupparankuntram மலையை இவர்கள் சிக்கந்தர் மலை என்று அந்த அரசாணையில் குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் thiupparankuntram மலையின் கீழ் அமைந்துள்ள முருகன் கோவிலானது கடந்த பதினேழு நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அப்போது அந்த மலை முழுக்க முருகன் கோவிலுக்கு தான் சொந்தமாக இருந்தது. அந்த மலையின் உச்சியில் காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. இந்த நிலையில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில்தான் ஆங்கிலேயர் ஆட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்த ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்த சிக்கந்தர் பாஷா என்பவரை சிலர் வெட்டி படுகொலை செய்துள்ளார்கள். அப்போது அந்த நபரை இஸ்லாமியர்கள் திருப்பரங்குன்றை மலை உச்சியில் அடக்கம் செய்துள்ளார்கள். அதன் பிறகுதான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மலை உச்சியில் சிக்கந்தர் பாஷாவை அடக்கம் செய்த இடத்தில் ஒரு தர்கா கட்டுவோம் என்று இஸ்லாமியர்கள் சிலர் சீக்ரெட் திட்டம் போட்டுள்ளார்கள். அந்த அடிப்படையில் தான் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த தர்கா கட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த சமயத்தில் அந்த இடத்தில் முருகன் கோவிலை சார்ந்த ஒரு மண்டபம் இருந்துள்ளது. மலை உச்சியில் இருந்த இந்த மண்டபமானது ஒரு கட்டத்தில் கவனிக்கப்படாமல் இருந்திருக்கிறது. அதன் காரணமாகவே அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த கோவில் மண்டபத்திலேயே இவர்கள் தர்கா கட்டியுள்ளார்கள். அதோடு அப்போதைய கோவில் நிர்வாகமும் அதை கண்டுகொள்ளாமல் விட்டதால் ஆரம்பத்தில் சிறிய தர்காவை கட்டிய இஸ்லாமியர்கள் ஒரு கட்டத்தில் அந்த சுற்று வட்டாரத்தை வளைத்திருக்கிறார்கள். ஆங்கிலேயர் ஆட்சி முடிவுக்கு வந்த பிறகு சில அரசியல் புள்ளிகள் மூலம் தங்களது எல்லை பகுதியை விரிவுபடுத்திக் கொண்டே வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது இஸ்லாமியர்களின் முழு ஆதரவு பெற்ற திமுகவின் ஆட்சி நடப்பதால் மு க ஸ்டாலின் மூலமாக அந்த தர்காவை இன்னும் பெருசுபடுத்த வேண்டும், thiupparankuntram மலையே சிக்கந்தர் மலையாக அறிவிக்க வைக்க வேண்டும் என்று அவர்கள் அவரிடத்தில் கூடி பேசியுள்ளார்கள்.
அதற்கு மு க ஸ்டாலினும் தேர்தலுக்கு முன்பே இதை செய்து கொடுக்கிறேன், எப்போதுமே திமுக சிறுபான்மையினருக்கு முழு ஆதரவாக இருக்கும் என்று அவர்களுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். ஆனால் இப்படி theepathoon அமைந்துள்ள இடத்தையும் சிக்கந்தர் தர்காவுக்கு திமுக ஒதுக்க திட்டமிட்டு இருப்பது இந்து சமய அறநிலைத்துறையில் உள்ள சில முருக பக்தர்கள் கோவில் நிர்வாகத்திடம் கூறியுள்ளார்கள். ஆனால் அமைச்சர் சேகர் பாபுவின் கட்டுப்பாட்டில் இருந்ததால் யாரும் அதை கண்டுகொள்ளவில்லையா. இந்த நிலையில்தான் மலை உச்சியில் அமைந்துள்ள தீபத்தூணை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக முருக பக்தர்கள் ராம ரவிக்குமாருடன் சேர்ந்து மதுரை உயர் நீதிமன்றத்தில் அதில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று மனு தாக்கல் செய்தார்கள். அதற்கு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனும் அனுமதி கொடுத்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொந்தளித்து விட்டார். அந்த தீபத்தூணை இஸ்லாமியர்களின் தர்காவுக்கு ஒதுக்கி தான் அரசாணை வெளியிட வேண்டிய நேரத்தில் இப்படி நீதிமன்றத்திற்கு சென்று விட்டார்களே என்ற ஆவேசம் அடைந்தவர் எக்காரணம் கொண்டும் நீதிமன்றத்தின் உத்தரவை நிறைவேற்றிவிடக் கூடாது என்று காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருக்கிறார் என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த விவகாரம் முழுக்க இந்து முன்னணியின் கவனத்திற்கு சென்ற பிறகுதான் அதை நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றார்கள். அதோடு தீபத்துணை திமுக அரசு தர்காவுக்கு ஒதுக்கிவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் தான் அதை காப்பாற்றும் முயற்சியாக அதில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததும் தெரிய வந்துள்ளது. அந்த அளவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை முருகன் கோவில் நிலத்தை சிக்கந்தர் தர்காவுக்கு தாரை வார்த்து கொடுப்பதில் அவ்வளவு ஆர்வமாக இருக்கிறார். மேலும் தொல்லியல் ஆய்வாளர்களும் சிக்கந்தர் பாஷா தர்காவில் இடம்பெற்றுள்ள அத்தனை தூண்களும் தீபத்தூணை போலவே உள்ளது. அதனால் மலை உச்சியில் அமைந்திருந்த முருகன் கோவில் மண்டபத்தை தான் இவர்கள் தர்காவாக மாற்றியுள்ளார்கள். பதினேழாம் நூற்றாண்டிலேயே கட்டப்பட்ட அந்த மண்டபம் கவனிக்கப்படாமல் இருந்திருக்கிறது. அதை அவர்கள் பயன்படுத்தி அதே இடத்தில் தர்கா கட்டிவிட்டார்கள் என்றும் தொல்லியல் ஆய்வாளர்களும் தெரிவித்துள்ளார்கள். இது எல்லாமே தமிழக அரசுக்கு தெரியும். என்றாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை இந்துக்கள் கொஞ்சம் கண்டுகொள்ளாமல் இருந்தால் thiupparankuntram முருகன் கோயிலை கூட சிக்கந்தர் தர்காவாக அறிவிப்பார். அந்த அளவுக்கு இந்துக்களுக்கு எதிரான ஒரு செயல்பாட்டை வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார். இதன் காரணமாக இனிமேலும் திமுக அரசை விட்டால் நாடு முழுக்க உள்ள முருகன் கோயில்களை இஸ்லாமியர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து விடுவார். அதனால் இனிமேலாவது நாமெல்லாம் விழித்துக் கொள்ள வேண்டும் என்று இந்து முன்னணி கோதாவில் குதித்திருக்கிறது. நாடு முழுக்க உள்ள இந்துக்களை சந்தித்து திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும், இந்து மதத்தை பாதுகாக்க வேண்டும் என்று தற்போது தீவிர பிரச்சாரத்தில் உள்ளார்கள். அதனால் இந்துக்களின் உரிமைகளை பறிக்க வேண்டும் என்று இதுவரை மதுரை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த மு க ஸ்டாலின் இப்போது உச்ச நீதிமன்றத்திற்கும் செல்லப் போவதாக கூறுவதால் அவரது இந்த செயல்பாட்டை கடைகோடி இந்து மக்களுக்கும் தெரியப்படுத்தி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் ஒரு இந்துக்கள் கூட திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது என்கின்ற தீவிர பிரச்சாரத்தை இந்து முன்னணி கையில் எடுத்திருக்கிறது. இதையடுத்து தமிழ்நாடு முழுக்க பல குழுக்கள் உருவாக்கப்பட்டு திமுகவின் இந்த இந்து விரோத செயல்பாட்டை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் முயற்சியில் இந்து முன்னணி தலைவர் kadeshwara sunramaniyan ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அடுத்த செய்தி. விஜய் சென்னை திரும்பியதுமே cbi இடமிருந்து அடுத்து வந்த சம்மன். மீண்டும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு ஆஜராக வேண்டும். தவெக தலைவர் விஜய் கரூர் சம்பவம் குறித்த விசாரணைக்காக நேற்று முன்தினம் டெல்லி cbi அலுவலகத்தில் ஆஜரானார். அப்போது அவரிடத்தில் கரூரில் பதிவாகியிருந்த வீடியோ ஆதாரங்களை கையில் வைத்துக் கொண்டு cbi அதிகாரிகள் பல கேள்விகளை கேட்டதாகவும், அதற்கு விஜய் அங்கு என்ன நடந்தது என்பதை தெளிவாக விளக்கியதாகவும் தவெக நிர்வாகி நிர்மல்குமார் தெரிவித்துள்ளார். அதோடு அந்த சிறிய இடத்தில் மக்கள் கூடி நின்றபோது அதற்குள்ளேயே கேரவனை கொண்டு சென்றது ஏன் என்று விஜயிடத்தில் அதிகாரிகள் கேட்டபோது, அப்போது நான் அதை கவனிக்கவில்லை, பொதுமக்களிடையே என்ன பேச வேண்டும் என்பது குறித்துதான் யோசித்துக் கொண்டிருந்தேன். இது குறித்த பணிகளை ஆதவ் அர்ஜுனா தான் செய்திருந்தார் என்று கூறியிருக்கிறார். அதோடு நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துவிட்ட நிலையில் நீங்கள் அங்கிருந்து வெளியேறியது ஏன்? அதோடு ஒரு மணி நேரத்துக்கு பிறகுதான் விமான நிலையத்துக்கு வந்துள்ளீர்கள். அந்த இடைப்பட்ட நேரத்தில் யாரை சந்தித்தீர்கள்? யாருடனெல்லாம் போனில் பேசினீர்கள் என்று அதிகாரிகள் கேட்டார்கள். அப்போது தான் யாரையும் சந்திக்கவில்லை, அதிர்ச்சி காரணமாக தன்னால் பேசக்கூட முடியவில்லை என்று கூறியுள்ள விஜய், அந்த சம்பவத்திலிருந்து மீண்டு வெளியே வருவதற்கு ஒன்றை மாதம் ஆகிவிட்டது என்று சொல்லி கண் கலங்கினாராம். இப்படி டெல்லியில் cbi விசாரணையில் நடந்த சில விஷயங்கள் குறித்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் தற்போது செய்தி வெளியிட்டு வருகிறார்கள். என்றாலும் அங்கு நடந்த உண்மையான விஷயங்கள் என்னென்ன என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இந்த நேரத்தில் நேற்று விஜய் டெல்லியிலிருந்து திரும்பி வந்தவுடனேயே அவரது அலுவலகத்திற்கு டெல்லியிலிருந்து மீண்டும் ஒரு சம்மன் வந்துள்ளது. அதில் அடுத்த விசாரணைக்கு வருகிற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி டெல்லி cbi அலுவலகத்தில் ஆஜராகுமாறு விஜய்க்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் பொங்கல் முடிந்ததும் மீண்டும் அவர் cbi விசாரணைக்கு ஆஜராவார் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு திரைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்னும் சென்சார் சான்றிதழ் கிடைக்கவில்லை. அதோடு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அது குறித்த வழக்கு நடைபெற்ற நிலையில் தணிக்கை குழுவினர் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துவிட்டார்கள். அதையடுத்து உச்சநீதிமன்றத்தில் விஜய் தரப்பு மனு தாக்கல் செய்த நிலையில் அங்கேயும் தணிக்கை குழுவினர் கேவியேட் மனு தாக்கல் செய்துவிட்டார்கள். இந்த நிலையில் தற்போது இந்த படம் குறித்த வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி விசாரணைக்கு வரும் என்று நீதிபதி தெரிவித்த நிலையில் உச்சநீதிமன்றமோ இந்த படம் குறித்த வழக்கு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி விசாரிக்க இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். அந்த வகையில் வருகிற பத்தொன்பதாம் தேதி டெல்லி cbi அலுவலகத்தில் விஜய் ஆஜராகும் நிலையில் ஜனநாயகன் படம் குறித்த வழக்கு விசாரணையும் உச்சநீதிமன்றத்தில் நடைபெறுகிறது.